Hi friends, welcome to Jaya's Garden. இப்போ தாங்க வந்தேன். வந்த உடனே குளிச்சுட்டு குட்டு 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 குட்டுன்னு மேலே ஓடி வந்துட்டேன். இருட்டிடுச்சுன்னா காய் பறிக்க முடியாது, உங்களுக்கும் தெளிவாக தெரியாதே அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்தேன். அதனால தான் மூச்சு வாங்குது, தப்பாக நினச்சிக்காதீங்க. ரெண்டு அவரைக்காய் கிடக்குன்னு நினைக்கிறேன். ஒன்று நாளைக்கு சமைக்கிறதுக்கு என்னத்தையாவது ஒரு ரெண்டு காயை பறிக்கணும். அவரைக்காய் டெய்லி 4 நாள் வந்தால் கூட ஒரு நாள் பொரியல் வச்சுக்கலாம்ல. அவரைக்காய் 5 அவரைக்காய் பறிச்சிருக்கேன். பார்த்தீங்களா எவ்வளோ பூ பூத்துருக்காங்க. கத்தரிக்காய் நிறைய இருக்குது. ஆனாலும் கத்தரிக்காய் பறிக்க முன்னாடி முதல்ல இந்த முள்ளங்கியை கொஞ்சம் பறிச்சுக்கலாம். முள்ளங்கி வந்து முள்ளங்கி பறிக்க முன்னாடி இந்த முள்ளங்கி இலைங்களை போட்டு கூட்டு வைக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டு, ரொம்பவே சத்து. ஸோ நாளைக்கு வந்து நான் முடிவே பண்ணிட்டேன், குழம்பு வைக்காட்டினாலும் பரவாயில்ல, இந்த கீரையை போட்டு போதாது தண்டோடே போட்டுருவேன். ஒரு பாசிப்பருப்பு போட்டு முள்ளங்கி கீரை கூட்டு. ஒரு காய் ரெடி ஆயிடுச்சா? அடுத்த காய் என்ன தெரியுமா நாளைக்கு வைக்க போகிறேன்? இங்கே பாருங்க, ரெண்டு உள்ளே போய்க்கிறேன். நீலை ஒயிட் கலரில் நீல கத்திரிக்காய் நிறைய இருக்காங்க. வெறும் வெள்ளை கத்திரிக்காய் மட்டும் நாளைக்கு பறிச்சா போதும் போலயே. எத்தனை அத்தாடி, இங்கே பாருங்க. இன்னைக்கு அப்போ வெறும் வெள்ளை கத்திரிக்காய் மட்டுமே பறிக்கிறேன்.
அம்மாடியோ, நாளைக்கு அப்புறம் கத்திரிக்காவை ஃப்ரை தான். ஏர் ஃப்ரையர் வேறு வாங்கியிருக்கோம். எண்ணெயே விடாமல் கத்திரிக்காய், வெறும் வெள்ளை கத்திரிக்காவை மட்டும் போட்டு ஃப்ரை பண்ணிட வேண்டியதான். முள்ளங்கி பருப்பு கூட்டு, கத்தரிக்காய் ஃப்ரை. அதுவுமே ஜாஸ்தி தான் போல். நிறைய வேறு கத்திரிக்காவே பறிக்க வேணாம் போலயே. இன்றைக்கி அவ்வளோ வெள்ளை கத்திரிக்காய் மட்டுமே இவ்வளோ வந்துடுச்சு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அம்மாடியோ, மற்ற கத்திரிக்காவை என்ன பண்ணுறது? இதெல்லாம் இருக்கட்டும். இங்கே பாருங்க, இருங்க, நான் கொஞ்சம் முள்ளெல்லாம் குத்துது. நான் வந்து மியூட் பண்ணிவிட்டு பறிச்சுட்டு அப்புறம் காமிக்கிறேன். வெள்ளை கத்திரிக்காய் பறிச்சுட்டு எனக்கு வேறு எந்த கத்திரிக்காயும் இப்போ பறிக்க வேணாம், வேஸ்ட் ஆனாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மனநிலைக்கு நான் வந்துட்டேன். ஏன் அப்படின்னா இங்கே பாருங்களேன், ரெண்டு செடியிலேருந்து எவ்வளோ வெள்ளை கத்திரிக்காய் பறிச்சிருக்கேன்னு பாருங்கள். அதுவும் செம்ம டேஸ்ட். இது ஒன்று மட்டும் பச்சை முள் எல்லாமே செம்ம செம்ம டேஸ்ட்டு. இந்த வெள்ளை கத்திரிக்காய் இங்கே பாருங்க, ஓ இது பழம். இந்த வெள்ளை கத்திரிக்காயை வந்து கொடுத்த சகோதரிக்கு ரொம்ப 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 நன்றி. ஏன் அப்படின்னா வெள்ளை கத்திரிக்காய் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. வெள்ளை கத்திரிக்காய்னாவே அது வந்து டேஸ்ட் நல்லா இருக்காது அப்படின்னு ஒரு தாட்டில் இருந்தேன். ஏன் அப்படின்னா கடையில் வாங்குகிற வெள்ளை கத்திரிக்காய் வந்து டேஸ்ட்டு கிடையாது. ஸோ அதனால் அப்புறமா தான் எடுத்து வைக்கணும். நான் வெள்ளை கத்திரிக்காவே சாப்பிடக்கூடாதுன்னு முடிவோடு இருந்தேன். எங்கள் வீட்டில் என்ன கத்திரிக்காய் வேணாலும் வாங்கிட்டு வாங்க, ஆனால் வெள்ளை கத்திரிக்காய் மட்டும் வாங்காதீங்கன்னு சொல்லியே விடுவேன். அப்படி இல்லைன்னா கத்திரிக்காவே வாங்காமல் வந்துடுங்க அப்படின்லாம் சொல்லி முன்னாடி மாடி தோட்டம் வைக்க முன்னாடி சொல்லி விடுறது வழக்கம். இப்போ பார்த்தா இவங்க கொடுத்த இந்த வெள்ளை கத்திரிக்காவை சாப்பிட்டதுக்கப்புறம் அம்மாடியோ அப்பப்பா இவ்வளவு சுவையில் ஒரு கத்திரிக்காய் இருக்குமா அப்படின்னு நினைக்கிற மாதிரி சுவை சுவை, அப்படி ஒரு கொள்ளை சுவை. ரெண்டாவது பச்சை உருண்டை கத்திரி பற்றி நான் ரொம்ப பெருமையாக போன ஆடிப்பட்டத்தில் பேசியிருப்பேன். நிறைய விதை அதில் சேகரித்து நான் கொடுத்துருப்பேன். அவ்வளோ காய் காய்க்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லியிருப்பேன். இப்போ அதெல்லாம் இருக்க இடமே தெரிலங்க, அந்த அளவுக்கு இது காய்க்குது. 2 நாளைக்கு முன்னாடி தான் பறிச்சிருக்கேன், அதுக்கப்புறமும் இவ்வளோ வருது. இதில் ஃப்ரிட்ஜில் நம்ம வச்சாலும் என்ன கத்திரிக்காய்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி தேடி தேடி பார்த்துட்டு ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி இந்த வெள்ளை கத்திரிக்காய் இருந்துச்சுன்னா அதை தான் சமையலுக்கு எடுக்கிறேன். முன்னாடியெல்லாம் பச்சை உருண்டை இருந்தால் அதை தான் சமையலுக்கு எடுப்பேன். இப்போ அதெல்லாம் தூக்கி ஓரமாக வச்சாச்சுங்க. அதையெல்லாம் ஃபீட் பண்ணுற அளவுக்கு இந்த வெள்ளை கத்திரிக்காய் டேஸ்ட் ஆகிடுச்சு. இது திருநெல்வேலி ஸ்பெஷல்னு வேற சொல்லியிருக்காங்க. திருநெல்வேலியில் இருந்துட்டு வெள்ளை கத்திரிக்காவை வெறுத்த ஒரு ஆள் நானாக தான் இருப்பேன். இப்போ அதை ரொம்ப விரும்ப ஆரம்பிச்சிட்டேன். ஸோ நான் விதைக்கும் விட்டுட்டேங்க உங்களுக்காக. இவ்வளோ டேஸ்ட்டான கத்திரிக்காவை நான் விட்டுவேனா என்ன? உங்களுக்கு இங்கே பாருங்கள், விட்டுருக்கேன். சரிங்களா? இதுலேயே ரெண்டு வெரைட்டி இருக்குமோன்னு எனக்கு ஒரு டவுட்டாக இருக்குது. இங்கே இருங்க, இது கொஞ்சம் உருண்டையாக இருக்குது, கொஞ்சம் நீளமாக இருக்குது, இது நீளமாக இருக்குது. ஸோ ரெண்டு வெரைட்டியாக இல்லை ஒன்று தானான்னு எனக்கு புரியலை. ஒரு சில இதில் குண்டு குண்டுன்னு இருக்குது, ஒரு சில இது மெல்லுசாக இருக்குது. நாளைக்கு சமையலுக்கு இது போதும்னு நினைக்கிறேன். நான் வந்து கத்திரிக்காவை நல்லா ஏர் ஃப்ரையரில் எண்ணெயே ஊற்றாமல் மிளகாப்பொடி உப்பு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறேன். அதுக்கப்புறம் கீரை, முள்ளங்கி கீரையை பருப்பு போட்டு கூட்டு வைக்க போகிறேன். போதுமா இல்லை வேறு இன்னொன்று ஏதாவது செய்வோமா அப்படின்னு யோசிக்கிறேன். பிரண்டை நிறைய இருக்குது, வைப்போமா இல்லைன்னா இதை வச்சுருவோமா? கள்ளி முளையான் கொஞ்சம் வெட்டிக்கலாமா? வாங்க வாங்க வாங்க, கள்ளி முளையானை கொஞ்சம் வெட்டி அதில் ஒரு துவையல் அரைச்சிட்டோன்னு வச்சுக்கோங்க, செம்ம காம்பினேஷனாக இருக்கும். வாங்க வாங்க, சும்மா கொஞ்சம் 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 போதும், இவ்வளோதான். ஒரு 6-7 பீஸ் கொஞ்சமாக தான் அரைக்க போகிறோம். ஏன்னா இத்தனை கூட்டு இருக்கும்போது அது போக கட்டாயம் எக்கு வேறு நம்ம செய்வோம். So egg, boiled egg. So இன்னைய அறுவடை ஒரு 5 அவரைக்காய், ஒரு 1 கிலோவுக்கு மேலே வெள்ளை கத்திரி மட்டும், அதுக்கப்புறம் கள்ளி முளையான், அதுக்கப்புறம் இது கள்ளி முளையான் துவையல், கத்திரிக்காய் ஃப்ரை, அதுக்கப்புறமா முள்ளங்கியில் இன்றைக்கி கீரை போட்டு ஒரு கூட்டு வைக்க போகிறோம். முள்ளங்கி வந்து நான் பறிக்கலாமான்னு நினச்சேன். இன்றைக்கி வந்து இங்கே வந்ததுக்கப்புறம் டிஷ்ஷெல்லாம் மாறிடுச்சு. ஸோ நாளைக்கு வந்து குழம்பு வைக்க போகிறதில்ல. நாளைக்கு ஈவினிங் வந்து இந்த முள்ளங்கியெல்லாம் பறிச்சுக்கலாம். பெருசு பெருசாக தான் இருக்குது. ஸோ முள்ளங்கி போட்டு ஏதாவது பொரியல் மாதிரி வைக்கவா சப்பாத்தி போடவா நாளைக்கு யோசிப்போம். இன்றைக்கி இப்போதைக்கு இது போதும். நமக்கு வந்து இது கேட்டிருக்காங்க, கட்டிங்ஸ் கேட்டிருக்காங்க பசலைக்கீரை. அதை காலையில் வந்து பறிச்சுக்கலாம். மக்கள் கேட்டிருக்காங்க, அவங்களுக்கு நாளைக்கு வந்து பறிச்சுக்கலாம். இப்போதைக்கு இதுதான் நம்முடைய அறுவடை. பிடிச்சிருக்கா பாருங்கள். பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக்கை தட்டிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போய் கீழே போய் வேலையை பார்த்துட்டு ஓகேங்களா, போயிட்டு இதெல்லாம் பண்ண வேண்டிய வேலையெல்லாம் நைட்டுக்கு ஏதாவது செய்யணும் இல்லையா, அதெல்லாம் செய்ய ஆரம்பிக்கிறேன். Okay, bye. Happy gardening. Take care. Bye bye. See you.